மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் மல்லிப்பூ மட்டும் இல்லாமல் மீனாட்சி அம்மன் கோயில், ஜிகிர்தண்டா இது எல்லாத்துக்குமே புகழ்பெற்ற நம்ம மதுரை மாவட்டத்திலிருந்து தனியார் துறையிலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். நல்ல சம்பளம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வேலைவாய்ப்பு பசா இன்டர்நேஷ்னல். இந்த நிறுவனம் Aruppukottai main road near Meena hospital, Avaniyapuram, மதுரையில் அமைஞ்சிருக்கு. டெய்லருக்காக கேட்டிருக்காங்க. டெய்லருக்கு என்னென்ன தகுதி தேவைன்னா stitching, tailor, design skill, tailor skill இந்த தகுதியெலாம் இந்த வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சம்பளம் அவங்க எவ்வளோன்னு சொல்லலை. சம்பளம் உங்களுக்கு வாரத்தில் சனிக்கிழமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கேசி கார்மெண்ட்ஸ் மதுரையில் அமைஞ்சிருக்கு. டெய்லர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஏழாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அஸ்மிதா டெய்லரிங் கார்மெண்ட்ஸ் மதுரையில் அமைஞ்சிருக்கு. டெய்லர் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிச்சா போதும்னு சொல்லியிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது இன்வைட் எக்ஸ்போர்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. இவங்களும் டெய்லருக்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு முடித்தவங்க கேட்டிருக்காங்க. ஒன்றுலேருந்து அஞ்சு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. கம்பெனியோட விதிகளுக்கு உட்பட்டு உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஏஜிஎல் ஸ்போர்ட்ஸ் கார்மெண்ட்ஸ் மதுரையில் அமைஞ்சிருக்கு. டெய்லர் கேட்டிருக்காங்க. எட்டாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. கம்பெனியோட விதிகளுக்கு உட்பட்டு உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது உதயம் சூப்பர் மார்க்கெட் சிவகங்கையில் அமைஞ்சிருக்கு. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. பிகாம், எம்காம், பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க.
சேல்ஸ் சூப்பர்வைசருக்கு பிகாம், எம்காம், பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சுந்தரம் பிரேக்ஸ் லைனிங் லிமிடெட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. அப்ரண்டிஸ்க்காக கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. பதினாறாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹெச்டிபி ஃபினான்சியல் சர்வீசஸ் மதுரையில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ் ஆஃபீஸர் மற்றும் இன்ஸ்டோர் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்பு, எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆர்கே பஜாஜ் இந்த நிறுவனம் ஒரு நாலு பதவிக்காக வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் இன்சார்ஜுக்கு மூணு பேர் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. டீம் லீடருக்கு அஞ்சு பேர், பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு எட்டு பேர், பதினோராயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. டைரக்ட் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு பத்தாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா வண்ணமலை நகர் பைபாஸ் ரோட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆஃபீஸ் வேலைக்கு பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மற்றும் சிவகங்கையில் இயங்கி வரும் உணவகங்களின் கிளை மதுரை அண்ணா நகரில் திறக்கப்பட்டுள்ளது. மேற்படி கிளைக்கு ஆஃபீஸ் அக்கௌண்ட்ஸ் வேலைக்கு எம்எஸ் ஆஃபீஸ் எக்ஸல் அனுபவம் உள்ள பெண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது எழுத்தாளர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தினத்தந்தி இந்த நிறுவனம் பெரியார் பஸ் ஸ்டாண்ட் ரோட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டத்தில் கீழ்கண்ட பகுதிக்கு பகுதி நேரமாக செய்திகள் விளம்பரம் சேகரிக்க எழுத்தாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இருசக்கர வாகனம், கணினி அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த இடத்துக்கு அவங்க.
சிலைமான் ஊத்தங்குடி ஆட்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிஎம்ஜி ஜுவல்லர்ஸ் இந்த நிறுவனத்திற்கு ஒரு மூணு பதவிக்காக கேட்டிருக்காங்க. Operational head, floor manager, business development manager கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உணவு, தங்குமிடம் மற்றும் அனைத்து வசதியும் நிறுவனத்திலிருந்து செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வெளியூரில் தங்கி பணிபுரிய டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. சம்பளம் பிஎஃப் இஎஸ்ஐ கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் அரிதா ஒண்டா.
இந்த நிறுவனம் லேக் வியூ ரோடு, அப்போலோ அருகில், கே கே நகர், மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் விற்பனை நிறுவனத்திற்கு அக்கௌண்டன்ட் நாற்பதுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க வயது. டேலி தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜென்ட்டுகளும் இந்த வேலைக்கு அணுகலான்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் எஸ்பிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனி, மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆட்கள் தேவை. ஷோரூமில் பணிபுரிய கீழ்கண்ட பணிகளுக்கு ஆட்கள் தேவை. சேல்ஸ்மேன், கல்வி தகுதியாக பன்னெண்டாம் வகுப்பு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க சம்பளம். உங்களோட அனுபவத்திற்கு ஏற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் சோசியல் மீடியாக்காக கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆராப்பாளையம் கிராஸ் ரோட், பூட்டுத்தோப்பு மெயின் ரோட், மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிரைவர்கள் தேவை. ஆட்டோமொபைல் நிறுவனத்திற்கு டாக்ஸி ஓட்டிய அனுபவம் உள்ள டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் அழகேந்திரன் ஆட்டோமொபைல்ஸ், வடக்கு வெளி வீதி, மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் ஆர்க் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் கான்ட்ராக்டர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் கேட்டிருக்காங்க. ரெண்டுலேருந்து அஞ்சு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட்டுக்கு ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். டேலி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஃப்ரெஷர் மற்றும் ரெண்டு வருஷம் அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் சூப்பர்வைசருக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜேஎன் மிஷினரிஸ் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனத்திற்கு எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எம்எஸ்டபிள்யூ, எம்பிஏ ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க. ரெண்டுலேருந்து அஞ்சு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆர்க் பில்டர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு junior architect, site engineer, admin கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது முத்தழகு ஃபினான்ஸ் பிரைவேட் லிமிடெட், மதுரையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எம்பிஏ, எம்எஸ்டபிள்யூ இல்லாட்டி அதுக்கு தகுந்தாப்புல டிகிரி முடிச்சிருக்கணும். மினிமம் ஒரு வருடம் ஹெச்ஆர் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் இது இந்த துறை சார்ந்த அனுபவம் கேட்டிருக்காங்க.
பன்னெண்டாயிரம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே மதுரையிலிருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து அந்தந்த நிறுவனத்திலேருந்து கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கொடுத்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.